ஐ.நா. பொதுச்சபை கூட்டம் அமெரிக்க அதிபர் டிரம்ப், துருக்கி அதிபர் எர்டோகன் உள்ளிட்டோர் உரையுடன் இன்று துவங்கியது. ஐ.நா. அமைப்பின் பொதுச்சபை கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் செப். இல் கூடும். இதன்படி 80வது பொதுச்சபை கூட்டம் துவங்கியது. இதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப், துருக்கி அதிபர் எர்டோகன், கத்தார் மன்னர் ஷேக் தமிம் பின் அகமது அல் தானி உள்ளிட்டோர் துவக்க உரையாற்றினர். முன்னதாக ஐ.நா. பொதுச்சபை தலைவராக ஐரோப்பிய நாடான ஜெர்மனியின் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் அனலீனா பேர்பாக் கடந்த ஜூன் மாதம் தேர்வு செய்யப்பட்டார். ஓராண்டுக்கு இந்த பொறுப்பில் அவர் இருப்பார். பொதுச்சபை கூட்டத்தில் ஐ.நா. அமைப்பில் உறுப்பினராக உள்ள நாடுகளின் தலைவர்கள் உரையாற்ற உள்ளனர். இஸ்ரேல் காசா போர், ரஷ்யா உக்ரைன் போர் குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. இக்கூட்டத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பங்கேற்று உரையாற்ற உள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக ஜெலன்ஸ்கி டிரம்பை மீண்டும் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டத்தில் டிரம்ப் பேசுகையில், நான் இந்தியா, பாக் உள்ளிட்ட 7 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன் என்றார். ஏற்கனவே தனக்கு நோபல் பரிசு தரவேண்டுமென வலியுறுத்தி வரும் டிரம்ப் ஐ.நா. பொதுச்சபை கூட்டத்திலும் 7 போர்களை நிறுத்திவிட்டதாக தம்பட்டம் அடிக்கும் வகையில் பேசியது கூட்டத்தில் கலந்து கொண்ட உலக நாடுகளின் தலைவர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது.